Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காவேரி ஃபோன் பார்த்துட்ருப்பாங்க. அந்த டைமில் கங்காவை சாப்பிட்டோடனே மாத்திரையை போடு மறந்துடாத அப்படின்னு சொல்லி காவேரியோட அம்மா கங்கா கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்டு காவேரியும் ஓ நம்மளும் டேப்லெட் சாப்பிட்ணும்ல, மறந்தே போயிட்டோமே அப்படின்னு சொல்லி டேப்லெட் எடுக்க போவாங்க. உடனே காவேரியோட அம்மா பார்த்துருவாங்க. என்ன இவ்வளோ டேப்லெட் வச்சுருக்க, ஏது உனக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே தலைவலிக்காக வாங்கி வச்சுருக்கம்மா, ஏம்மா இதெல்லாம் கேட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லிட்டு வெளியில் ஓடி வந்து டேப்லெட் வந்துட்டு போட்டுப்பாங்க. நல்ல வேளை இதை பற்றி அம்மா எதுவும் பெருசாக எதுவும் கேட்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அதோட அதுக்கப்புறம் கோவிலுக்கு காவேரி போவாங்க. அங்கே போயிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும், இந்த வீட்டை எப்படியாவது மீட்டணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு வந்துட்டு உட்காந்துட்ருப்பாங்க. அந்த டைமில் விஜயும் வந்துடுவாங்க. விஜய் வந்துட்டதும் காவேரிக்கு ரொம்பவே ஷாக் ஆகிடும். நம்ம பார்க்கணுன்னு மனசில் தான் நினச்சோம், இப்படி வந்து நிற்கிறாரே, ஆண்டவன் என்னை சோதிக்கிறாரா இல்லை இதுதான் உன் வாழ்க்கைன்னு காட்டி கொடுக்குறாரா, என்ன சொல்ல வர்றாருன்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க, எதுக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா கோவிலுக்கு சாமி கும்பிட வந்தேன், நேராக உன்னை பார்க்க தான் உன் வீட்டுக்கு வந்தேன், நீ கோவிலுக்குள்ளே வரதை பார்த்துட்டேன் வழியில், அதனால தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி விஜயும் சொல்லுவாங்க. விஜய் வந்துட்டு மனசு விட்டு நிறைய விஷயம் வந்துட்டு கேட்பாங்க. எதுக்காக இப்படி இருக்க, ஏன் இப்படி இருக்க, என் கூட எப்போ தான் வருவேன், என் குழந்தை என்னாச்சு, என் குழந்தைய பார்க்க நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேசுவாங்க. காவேரி இருந்துக்கிட்டு அவங்க வீட்டை பற்றி மட்டுமே கவலைப்பட்டுட்ருப்பாங்க. அந்த வீட்டை எப்படி மீட்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை பற்றி, அவங்க வீட்டை பற்றி, அவங்க குடும்பத்தை பற்றி மட்டுமே வந்துட்டு கவலைப்பட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் உன் குடும்பம் உன் குடும்பம் தான் யோசிப்பியா, உனக்காக நான் இருக்கேன், என் குழந்தைய பற்றி எதுவுமே யோசிக்கவே மாட்டியா, என்ன தான் நீ நினச்சிட்ருக்க அப்படின்னு வந்துட்டு விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வந்துடும். எல்லாத்தையுமே நான் சரி பண்ணுறேன், தயவு செஞ்சு என் கூட வந்துடு அப்படின்னு சொல்லி விஜய் வந்துட்டு சொல்லுவாங்க. உனக்கு என்ன உன் வீடு தானே வேணும், உன்னோட லேண்டு ஏற்கனவே போனது பசுபதிக்கிட்ட இருக்கிறதுல அதையுமே நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்துட்டு சொல்லுவாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு எனக்காக நீங்கள் ஏன் செய்யணும், எனக்கு இதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி காவேரி வந்துட்டு பேசுவாங்க. என்னடி நினச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பயங்கரமாக கோவப்படுவாங்க. உண்மைதான், என் பாட்டி சொன்னது இப்போ தான் எனக்கு உண்மைன்னு தெரியுது அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லுவாங்க. என்னன்னு யோசிப்பாங்க காவேரி. காவேரி உன்னை மதிக்கவே மாட்டா, அவளுக்காக நீ ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி என் பாட்டி கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. என் பாட்டி தான் உன்னை நல்லா புரிஞ்சு வச்சிட்ருக்காங்க. அவங்க இப்படி சொன்னதுக்கு நான் கூட என்னோட காவேரி என் மேலே உயிரையே வச்சுருக்கா அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொன்னேன். ஆனால் நீ இந்த அளவுக்கு வந்துட்டு இப்படி பேசுகிற, எப்போ பார்த்தாலும் உன் குடும்பத்தை பற்றி தான் யோசிக்கிற, என்னை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிற, என் மனசு எவ்வளோ கஷ்டப்படும்னு யோசிக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு காவேரி கிட்ட ரொம்பவே வந்துட்டு கோச்சிக்கிட்டு பேசுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு காவேரிக்கு மனசு ரொம்பவே வந்துட்டு கஷ்டமாக இருக்கும்.
எதுவுமே சொல்ல முடியாமல் வந்துட்டு தவிப்பாங்க. உடனே விஜய் வந்துட்டு கோவப்பட்டு, நான் உன்னெல்லாம் பார்க்க வரல, நீ இந்த ஆளை அலைஞ்சிட்டு வந்திருக்க, என் குழந்தை என்ன கதியில் இருக்கான்னு தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. காவேரிக்கு இன்னும் ரொம்ப மனசு கஷ்டமாகவே இருக்கும். அதோட இன்றைக்கான எபிசோட் முடிஞ்சிரும்.